கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். வேதத்துல ஆண்டவர் வெறுக்கக்கூடிய ஐந்து விதமான உறவு முறைகளை பத்தி நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ ஆண்டவர் வந்து எல்லா உறவு முறைகளையும் ஏற்றுக்கொள்றது கிடையாது. இன்னைக்கு வந்து நிறைய விதமான உறவு முறைகளை வந்து இந்த வாலிபர்களே வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ ஆண்டவர் இதெல்லாம் ஏத்துக்கிட்டாரா அப்படின்னா ஏத்துக்கிட்டது கிடையாது. ஸோ லீகலா எல்லாருமே அங்கீகரிச்சு சில இடங்கள்ல சட்டப்பூர்வமாகவும் மாறிடுச்சு. ஆனாலும் வேதம் சொல்லக்கூடியது பா மாதிரி நம்ம நடந்துக்கிட்டா மட்டும்தான் ஆண்டவர் வந்து அந்த உறவு முறைகளை ஏற்றுக்கொள்வார். இன்னைக்கு ஆண்டவர் வெறுக்கக்கூடிய ஒரு ஐந்து விதமான உறவு முறைகளை பற்றி நம்ம வந்து தியானிக்கலாம். முதலாவது லிவிங் டுகெதர். இந்த லிவிங் டுகெதர் அப்படின்ற இந்த உறவு முறை வந்து இன்னைக்கு ரொம்ப பிரபலமாயிடுச்சு. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வந்து அது நடந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு சொல்லப்படுது. குறிப்பா இந்தியாவில் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ், இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி எட்டு வயதுக்குட்பட்ட ஐம்பது பர்சன்டேஜ் கப்பிள்ஸ் வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வந்து கூகுள் வெளியிட்டு இருக்குது. ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் வந்து லிவிங் டுகெதர்ல தான் இருக்கிறாங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்றாங்க, அதுக்கப்புறமேட்டு பிரியிறாங்களோ கல்யாணம் பண்றாங்களோ ஏதோ ஒன்று நடக்குது. பட் ஸ்டார்ட் பண்றது வந்து நிறைய கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இதில் தான் லிவிங் டுகெதர்ல தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு இந்த புள்ளி விவரம் சொல்லுது. ஆனா ஆண்டவர் இதை விரும்புறது கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து நிறைய வாலிபர்கள், வாலிப பெண்கள், வாலிப ஆண்கள் வந்து இதை விரும்புறாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கி நிறைய குடும்பங்களை பாக்குறாங்க, ஈவன் அவங்க குடும்பத்தையே பாக்குறாங்க, அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. சரி, எப்படியும் சண்டை தாங்க வருது, நம்ம முன்னாடியே ஒரு ரிஹர்சல் பார்த்துடலாம், முன்னாடியே நம்ம வந்து வாழ்ந்து பழகி பார்த்துடலாம். பழகி பார்த்து பிடிக்கல அப்படின்னா அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, கல்யாணத்துக்கு அப்புறமேட்டு பிடிக்கலனாலும் பிடிச்சதுனாலும் சேர்ந்து தான் வாழ வேண்டியதா இருக்குது. நம்ம முன்னாடியே பார்த்துட்டு இந்த ஃபேண்டி ஷர்ட் எல்லாம் வந்து ட்ரையல் பார்க்குற மாதிரி போட்டு பார்த்துட்டு அது வந்து பிடிக்கல, நம்மளுக்கு வந்து செட் ஆகலை, அழகா இல்லை, சேரலை, ஏதோ ஒன்னாக்கி நம்ம வந்து கழட்டி கொடுத்துட்றது மாதிரி இந்த உறவு முறைகளையும் அவங்க அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து பார்க்கலாம், ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ சேர்ந்து வாழ்ந்து பார்க்கலாம். நம்மளுக்கு பிடிக்கல முடியல அப்படின்னாக்கி நம்ம வந்து பிரிஞ்சு போயிடலாம், இருந்துச்சுன்னா நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. பட் ஆண்டவர் இந்த டிசிஷனை எங்கேயுமே கொடுத்தது கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா ஆதாம் ஏவாளுடைய திருமண பந்தத்துல வந்து நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆண்டவர் வந்து ஆதாம் கிட்ட டிஸ்கஸே பண்ணல. உனக்கு ஒரு பொண்ணு பார்க்க போறேன்டா அதுவும் சொல்லலை, எதுவுமே சொல்லல. திடீர்னு ஒரு பொண்ணை பிடிச்சு கொண்டு வந்து ஆஹ் ஆதாம் முன்னாடி கொடுக்குறாரு, இதான் மனைவி அப்படின்ட்டு அவனும் சேர்த்து கொண்டு அவர் வாழ்றாரு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஆண்டவர் ஒரு உறவுமுறை ஏற்படுத்தி இருக்கிறார். பட் இன்னைக்கு அவங்க வந்து வாழ்ந்து பார்க்கணும், சேர்ந்து இருந்து பார்க்கணும், எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுங்கன்னா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லக்கூடியவர்கள் ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இன்னும் இன்னைக்குடைய ஸ்டேட் தான் இந்த ஐம்பது பர்சன்டேஜ் அப்படின்றது. காலம் போய்கிட்டதை பார்த்தாக்கி இன்னும் நாலஞ்சு வருஷத்துல எண்பது தொண்ணூறு கடைசியில் லிவிங் டுகெதர் மட்டும்தாங்க வாழ்க்கை, மேரேஜே கிடையாது அப்படின்ற மாதிரி ஆகக்கூடிய நிலைமையில உண்டு. இதுக்காக ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப அதிகமா ஜெபிக்க வேண்டியிருக்குது. தொடர்ந்து ஜெபிங்க, ஆண்டவர் இந்த சூழ்நிலையை மாற்றுவார்.
ரெண்டாவது ஹோமோசெக்சுவல் மேரேஜ். இப்போ வந்து ரெண்டும் ஒரே பாலர், ஒரே ஆணும் ஆணும் திருமணம் பண்றது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் பண்றது, ஓரின சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க, ஹோமோசெக்சுவல் மேரேஜ். இதுவும் இன்னைக்கு வந்து ரொம்ப பிரபலமாயிடுச்சு. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க. இந்தியாவிலையும் அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்து அடிபடுது. மேபி நம்மளுக்கு அது அதிகாரப்பூர்வமா தெரியல, பட் கூகுள்ல வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்குது. நிறைய இடங்கள்ல கொடுத்துருக்குறாங்க. ஈவன் கிறிஸ்தவ நாடு அப்படின்ற அறியப்படக்கூடிய அமெரிக்காவிலேயே உரிமை கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய நாடுகள் வந்து அங்கீகரிச்சுட்டாங்க ஹோமோசெக்சுவல் மேரேஜுக்கு. பட் ஆண்டவர் அங்கீகரிக்கல. ரோமர் ஒன்றாவது அதிகாரம் சொல்லுது, இந்த மாதிரியான ஓரின சேர்க்கை நான் வெறுக்கிறேன் அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. அதே மாதிரி ஆண்டவர் ரெண்டு பேரை இணைக்கிறாருன்னா ஒரு பர்பஸ் இருக்கும். ஓகே, எப்பவுமே ஒரு பர்பஸ். இது வந்து வெறும் என்ஜாய்மெண்ட்டுக்கு மட்டும் கிடையாது. எனக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது ஹாப்பியா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம், அது மட்டும் கிடையாது. அதுவும் ஒரு பார்ட் தான், பட் அது மட்டுமே கிடையாது. இன்னொன்னு மல்டிப்ளிகேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்தும் போது இனம் விருத்தி ஆகணும், நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், அடுத்து நம்மளுக்கு குழந்தை பிறக்கணும், அதை வந்து டெவலப் பண்ணி அது அதுதான் வந்து ஆண்டவருடைய நோக்கம். பட் அது இங்க நடக்காதே அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தாலும், ஒரு பிரபலமான ஒரு மனோதத்துவ டாக்டர் சொன்ன காரியம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இன்னொன்னு, அவங்க அப்படி பேசக்கூடியவர்கள் கிடையாது. திடீர்னு அவங்க அப்படி ஒரு வார்த்தை வச்சிருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இது சுதந்திர நாடு, சுதந்திர நாட்டுல இவன் இவனை கல்யாணம் பண்ணும் அப்படின்ட்டு இவங்களா செலக்ட் பண்றாங்க. போட்டோ பார்த்தோ இல்ல கேரக்டர் பார்த்தோ இல்ல பேசி பார்த்தோ இவங்களா செலக்ட் பண்றாங்க. அதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஆணும் ஒரு பெண்ணை செலக்ட் பண்றான், அவனுக்கு உரிமை இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆண் இன்னொரு ஆணோட சேர்ந்து வாழணும் அப்படின்ற உரிமையை ஏன் நீங்க கொடுக்க மாட்டேன்றீங்க? ஒரு பெண் இன்னொரு பெண்ணோட சேர்ந்து வாழக்கூடிய உரிமையை ஏன் நீங்க கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்ற ஒரு மனோதத்துவ நிபுணர், ஒரு எக்ஸ்பர்ட் அவங்க அப்படி சொல்றது அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பட் இன்னைக்கு தேசம் போற போக்க பார்த்தாக்கி அதுக்கும் வந்து சுதந்திரம் உண்டு, நீங்க எப்படினாலும் வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. கிட்டத்தட்ட பதினேழு percentage homosexual people, homosexual marriage வந்து நடந்திருக்குது, ஹோமோசெக்சுவலா இணைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. ஸோ இதுக்காகவும் நம்ம இன்னும் அதிகமாக ஜெபிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இப்ப பதினேழு தான் இருக்குது. இதுவும் வந்து பீக்ல போயிடாதபடிக்கு நம்ம அதுக்கு முன்னாடி ஜெபத்தை அதிகப்படுத்தும் போது ஆண்டவர் தேசத்தை சந்திப்பார் அப்படின்ட்டு நான் விசுவாசிக்கிறேன். மூன்றாவதாக டிரான்ஸ்ஜெண்டர் மேரேஜ், திருநங்கைகளுடைய திருமணம். ஆண்டவர் திருநங்கைகளை வந்து அது வந்து கொஞ்சம் வித்தியாசமா தான் படைச்சிருக்கிறாரு. அது என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. உடல் ஊனமுற்றவர்களை மாதிரி அவங்களையும் வந்து ஒரு ஊனமுற்றவர்களை ஆண்டவர் படைச்சிருக்கிறாரு, அவ்வளவுதான். ஆனால் அவர்கள் வந்து திருமணத்திற்கு வந்து வேதம் அனுமதிக்கல. இன்னொன்னு அவங்களுடைய பிசிக்கலும் அனுமதிக்காது. ஏன்னா அவங்க வந்து இயற்கையா உருவாக்கப்பட்ட முறையை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் சேர்ந்ததுதான். ஆணுடைய ஹேபிட் இருக்கும், பெண்ணுடைய ஹேபிட் இருக்கும். ஆணுடைய அந்த பிசிக்கல் பவர் இருக்கும், பெண்ணுடைய அந்த பிசிக்கல் கேரக்டரும் இருக்கும். ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறதுனால இவங்க வந்து இன்னொரு ஆணோடையோ பெண்ணோடையோ சேர்ந்து இருக்கிறத வந்து ஆண்டவரும் விரும்பல, அவனுடைய பிசிக்கலும் விரும்பல. பட் இவங்க வந்து ஒரு ஆப்ரேஷனை பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு ஆல்டர்னேஷனை பண்ணிட்டு தான் வந்து இன்னொரு கூட போய் சேர்றாங்க. பட் ஆண்டவர் இந்த திருமணத்தை விரும்பவில்லை. வசனம் அதுதான் சொல்லுது.
நிறைய இடங்கள்ல இன்டைரக்டா, டைரக்டா சொல்ல இன்டைரக்டா சொல்லுது, அன்னகனும் தன்னை பட்ட மரம் என்று சொல்லாதிருப்பானாக. அப்படின்னா நான் அவ்வளவுதாங்க முடிஞ்சு, என்கிட்ட இருந்து குழந்தை பிறக்காது, நான் ஒருத்தங்கிட்ட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சுக்காதீங்க, உங்களை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப அவருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க வந்து இன்னொரு திருமணம் பண்ண வேண்டியவர்கள் அல்ல, நீங்க திருமணம் பண்றதுக்கான உங்களுக்கு தகுதி கிடையாது அப்படின்ட்டு ஆண்டவர் இன்டைரக்டா சொல்றாரு. பட் இதை இன்னைக்கு நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது கிடையாது. இன்னொன்னு அவங்க இந்த பக்கம் வர்றதே கிடையாது. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய ஒரு ஒரு டைம் வரும்பொழுது எனக்கும் ஒரு ஆண் துணை வேணும், எனக்கும் துணையா ஒருத்தங்களை வேணும், எனக்கும் ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணணும், சேர்ந்து வாழணும் அப்படின்றத நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு உறவுமுறையை தேடி போயிட்டு இருக்கிறாங்க. அது ஆண்டவருக்கு முன்பாக இது வந்து ஒரு பாவமாகவும் ஒரு தவறாகவும் தான் பார்க்கப்படுது. இவர்களுக்காகவும் நாம ஜெபிக்கணும். இவருடைய ரட்சிக்கப்பட்டார்களானால் கண்டிப்பா அவங்க இந்த சிந்தனையிலிருந்து வெளியே வருவாங்க அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். கிறிஸ்தவ சமூகமே, இவர்களுக்காகவும் நீங்க கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. நான்காவதாக காதல் திருமணம். இந்த காதல் திருமணத்தை இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. கிறிஸ்தவ பெற்றோர்களும் வந்து இதுக்கு வந்து பச்சை கொடி காட்டியிருக்கிறாங்க. நீங்க வந்து யாரையாவது காதல் கொடி லவ் ஆவது பண்ணிட்டு வாங்க, நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்ட்டு கிறிஸ்தவ பெற்றோர்களும் சொல்றாங்க. அதே மாதிரி காதல் திருமணம் பண்ணவங்களும் வந்து நாங்க நல்லா தானங்க இருக்கிறோம், யாரோ ஒருத்தங்க நல்லா இல்லைங்கிறதுனால அது அப்படி இல்லை இல்லைன்னு ஆயிட முடியாது அப்படின்ட்டு கிறிஸ்தவர்கள் கூட, இயேசுவை அறிந்தவர்கள், வேதம் வாசிக்கக்கூடியவர்கள், ஆவியில அபிஷேகம் பெற்றவர்கள் கூட அதுல என்ன இருக்குதுங்க, நாங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி நல்லா தானே இருக்கிறோம், அப்புறமேட்டு என்ன நீங்க ஏன் வந்து காதல் திருமணத்தை எதிர்க்கிறீங்க அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் சொல்லக்கூடியது பார்க்கிறோம், கேள்விப்படுறோம், கண்ணால பார்த்ததும் உண்டு. ஆனால் வேதம் வந்து இந்த காதல் திருமணத்தை அனுமதிக்கல. ரெண்டு திருமணத்தை நான் உங்க முன்னாடி காட்டி கொடுக்குறேன். அதே மாதிரி இன்னும் ரெண்டு திருமணம் வந்து ஃபெயிலியர் ஆனதையும் நம்ம பார்க்கலாம். ஒண்ணு ஆதாம் ஏவாளுடைய திருமணம். இந்த திருமணத்துல வந்து ஆண்டவர் ரெண்டு பேர்கிட்டயுமே டிஸ்கஸ் பண்ணல, ஏவாள் கிட்டயும் கேட்கல, ஆதாம் கிட்டயும் கேட்கல. திடீர்னு உருவாக்குனாரு, ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டாரு, வாழுங்கன்ட்டு ஓகே அப்படின்ட்டு அவங்க வந்து ப்ரொசீட் பண்ணிட்டாங்க. இதே மாதிரிதான் வந்து ஈசாக்கு ரெபேக்காள். ஈசாக்கு கிட்ட அவன் வந்து பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னானா அதெல்லாம் ஒண்ணுமே தெரியலாங்க. அந்த அந்த சம்பவத்திலேயே ஈசாக்கு ஸ்கிரீன்லயே வரல. ஆபிரகாமும் எலியேசர் தான் பேசுறாங்க. பேசிட்டு ரெண்டு பேரும் எலியேசர் அனுப்பி விடுறாரு, அவர் போய் பாக்குறாரு, சொல்றாரு, கூட்டிட்டு வந்துட்டு இங்கதான் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. இது யாரு அப்படின்னு கேட்கும்போது தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. ரெண்டு பேரும் சேர்த்து விடுறாங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றாங்க. அவங்க அப்பாட்ட ஏன் எதுக்கு என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணவே இல்லைன்னு கேட்கவே இல்லை. அப்போ இந்த ரெண்டு இடத்துலயுமே காதல் அல்லாத திருமணம் தான் அது வந்து பெற்றோர்கள் வந்து பார்த்து வைக்கிறது. இன்னொரு இடத்துல காதல் திருமணத்தை நீங்க பார்க்க முடியும். யாக்கோபு யாக்கோபு ராகேல திரு காதல் பண்ணதுனால, அவனை நேசிச்சதுனால அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, எவ்வளவு பிரச்சனைக்குள்ள ஆனாரு அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரிதான் வந்து சிம்சோனும், அவள் என் கண்ணுக்கு இனிமையானவள்னு சொல்றாங்க. ஆனா அவங்க பேரண்ட்ஸ் சொல்றாங்க, அது வேற நாட்டு பொண்ணுப்பா, அந்த நாட்டோட நம்மளுக்கு வந்து உறவு முறையே வேண்டாமே, அதை ஏன் பண்றான்னு. இல்ல இல்ல எனக்கு பிடிச்சிருக்குது. அவங்க ரெண்டு பேருமே வந்து கடைசியில அந்த காதலால ரொம்ப பாடுபடுறாங்க அப்படின்றத நீங்க பார்க்க முடியும். சோ இது வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான். அதே மாதிரி நீங்க வந்து ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கும் பொழுது நீங்களா டிசைட் பண்றீங்க அப்படின்னா ஆண்டவருடைய திட்டம் அங்க ஸ்பாயில் ஆகுது அப்படின்னு தான் அர்த்தம். நீங்க நம்ம சேர்ந்தவங்க வந்து சந்தோஷமா வாழ்ந்துடலாம், சேர்ந்தவங்க வந்து நல்லா இருந்துடலாம், அது வேற விஷயம். ஆனால் ஆண்டவர் ஒரு டிசிஷன் வச்சிருக்கிறார்ல, ஆண்டவர் ஒரு பிளான் வச்சிருக்காரு, அந்த பிளானை விட இது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதனால ஆண்டவர் காதல் திருமணத்தை எப்போதுமே அங்கீகரிப்பது இல்லை. ஒருவேளை நம்மளுடைய பிள்ளைங்க யாராவது இருந்தாங்கன்னாக்கி சொல்லி புரிய வைக்கலாம், அவர்களுக்காக ஜெபிக்கலாம். இன்னைக்கு நாங்களும் அவர்களுக்காக நாங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த காலத்துடைய காதல் அப்படின்றது அந்த காலத்தோட ரொம்ப மோசமா தான் இருக்குது. கொஞ்ச நாள் பழகிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு போற மாதிரி தான் இன்னைக்கு நிறைய பேர் பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஐந்தாவதாக செகண்ட் மேரேஜ். இந்த செகண்ட் மேரேஜ் அப்படின்றது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனான ஒரு விஷயம் தான். நீங்க பழைய ஏற்பாட்டு காலத்துல பாத்தீங்கன்னா தாமார் அப்படின்ற ஒரு பெண் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணாங்க. அவங்களுடைய தம்பி, அண்ணன் தம்பி மூணு பேரு. அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறவனை ஏர் கல்யாணம் பண்றாங்க, அவன் செட் ஆகலன்ட்டு. அதுக்கப்புறம் ஓனான், அவன் இறந்துட்டான்னு ஓனானை கல்யாணம் பண்றாங்க, அவனும் சரியாகல அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அடுத்த அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்க செகண்ட் மேரேஜ் எல்லாம் நடந்திருக்குது. அதே மாதிரி புதிய ஏற்பாட்டு காலத்துல வந்து பவுல் சொல்லும் பொழுது உத்தம விதவைகளை வந்து நம்ம வந்து ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம், உத்தம விதவைகள் அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி சிலர் வந்து விரகதாபத்தினாலே அவங்க வந்து இருக்க முடியாம இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்றாங்க அப்படிங்கும் பொழுது அதையும் பரவாயில்ல அப்படின்னு சொல்றாரு. பட் அது வயசுக்கு ஏற்றது மாதிரி ஒரு ஒரு வயசுக்கு அப்புறமேட்டு இந்த செகண்ட் மேரேஜ் அப்படின்றது வந்து அக்செப்டபிள் கிடையாது. அதை அக்செப்ட் பண்ற ஆண்டவரும் வந்து அந்த மாதிரி விடுறதும் கிடையாது. செகண்ட் மேரேஜ் அப்படின்றது இன்னைக்கு நிறைய பேர் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு செகண்ட் மேரேஜ் பண்றாங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம வந்து இன்னைக்கு பேசுறது. கணவன் இறந்ததுக்கு அப்புறமேட்டு கல்யாணம் பண்றாங்க, அதை பத்தி நம்ம பேசல. டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னைக்கு டைவர்ஸ் அப்படின்றது ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு. முன்னாடி எல்லாம் வந்து டைவர்ஸ்னாலே ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு காலத்துல இருந்தோம். இன்னைக்கு ரொம்ப சர்வசாதாரணமாச்சு. டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்த கல்யாணம், டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்த கல்யாணம் அப்படின்ட்டு இன்னைக்கு நிறைய பேர் திருமணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டாவது திருமணத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. காரணம் வசனம் சொல்லுது, தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காது இருக்க கடவன். அது எப்படி இருந்தாலும் சரி, நம்ம சேர்ந்து வாழணும் அப்படின்றது ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவருடைய விருப்பம். அதை நம்ம பிரிக்கும் பொழுது, அதுல வந்து நம்ம ஒரு பிளவை ஏற்படுத்தும் பொழுது ஆண்டவர் அதை விரும்புறது கிடையாது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த ஐந்து உறவு முறைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பகுதியில் இருக்குமானால் நீங்க அதை சரி செய்துகிட்டு வெளியே வரும்பொழுது கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். ஸோ தொடர்ந்து இந்த கூட்டத்தாருக்காக நீங்க ஜெபிச்சுக்கோங்க. ஜெபம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்களெல்லாம் வந்து நம்ம சொல்லி புரிய வச்சு வெளியே கூட்டிட்டு வர்றது இம்பாசிபிள். ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய இருதயத்துல பேசி அவங்க எல்லாரையும் வெளியே கொண்டு வருவார். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.
ரட்சிக்கப்பட்டவர்கள் இரக்கம் கொண்டாரில்லையே, இதோ தருகிறேன் என்னையும் என்னுடையவைகளையும். ரட்சிக்கப்பட்டவர்கள் இரக்கம் கொண்டாரில்லையே, இதோ தருகிறேன் என்னையும் என்னுடையவைகளையும்.
இழக்கவும் நொறுங்கவும் ஆயத்தம் என்று முழங்கிடுமே கூட்டமாக இன்றே தீவிரம் காட்டினாரே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே.